Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். காலை சரியாக 10 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போலவே தென் மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களிலும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. நேற்றைய இரவு முதல் டெல்டா தென் மாவட்டங்களில் தீவிரமாக பெய்து வரக்கூடிய இந்த மழைப்பொழிவு அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் பரவலாக தென் தமிழகம் முழுவதும் நீடிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ நம்ம எதிர்பார்க்கப்பட்டதிலும் எதிர்பார்க்கப்பட்ட அமைப்பிலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நிகழ்வானது தற்போதைய நிலவரப்படி நேற்றைய தினம் மாலை 5 மணி அளவில் திரிகோணமலை வழியாக மத்திய இலங்கை பகுதிகளில் சுமார் ஒரு 6 மணி நேரம் நகராமல் அதே இடத்தில் இருந்தது. மேலும் இரவு 9:50 மணி முதல் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மன்னார் அருகே, அதாவது மத்திய இலங்கையிலிருந்து மன்னார் அருகே முன்னேறியது. மன்னாரிலிருந்து வெளியே வருவதற்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா காலை 5:30 மணி வரைக்கும் ஆகியது. தற்போது 6 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய மன்னார் வளைகுடா பகுதிகளில் நிலவி வருகிறது. மன்னார் வளைகுடாவுல ஒரு நிகழ்வு இருக்குதுன்னா அது தெற்காந்திராவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மழை கொடுக்கும். தற்போது எல்லா இடங்களிலுமே மழை பெய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு ஃபுல்லாவே நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு லீவ் விட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில இந்த மழைப்பொழிவு தீவிரம் அடுத்த வரக்கூடிய மணி நேரங்களில் எந்த மாவட்டங்கள் இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்பர் 1 டிஸ்ட்ரிக்ட்னா திருநெல்வேலி. ஃபர்ஸ்ட் நம்பர் 1 திருநெல்வேலியில இன்னைக்கு ஒரு 25ல இருந்து 28 ஒரு 29 சென்டிமீட்டர் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. செகண்ட் வந்து கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டத்துடைய கோவில்பட்டியில இன்னைக்கு ஒரு 20 சென்டிமீட்டருக்கு மேல எதிர்பார்க்கலாம். மதுரை, விருதுநகர், தேனி மாவட்டங்களிலும் இன்றைக்கு 20ல இருந்து 25 சென்டிமீட்டருக்கு மேல எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்டங்களிலும் சிவகங்கை மாவட்டங்களிலும் இன்றைக்கு ஒரு 20 சென்டிமீட்டருக்கு மேல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி கொஞ்சம் விசித்திரம். இந்த காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினத்துல இன்னைக்கு இந்த கிளவுட் பேண்ட்ஸ் பொறுத்து சென்டிமீட்டர் எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஸோ அதை வரக்கூடிய மணி நேரங்களை அப்டேட்ஸ் வந்து கொடுப்போம். தற்போதைய நிலவரப்படி எதிர்பார்க்கப்பட்டதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம சரியாக நம்ம தான் கிட்டத்தட்ட அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரே பதில் தானே கூறிக்கிட்டு இருக்கோம். மன்னார் வளைகுடாவுக்கு தான் நிகழ்வு வரப்போகிறது, எங்கேயும் டெல்டா கிட்ட போகாது, வட மாவட்டங்கள் கிட்ட போகாதுன்னு நம்ம சொல்லிட்டோமே. ஸோ டெல்டா கிட்ட போகும்னு சொன்னாங்க, பட் போனதா இல்ல. டெல்டா கிட்ட சிலர் கரை கடக்கும்னு வேற சில ஆய்வு மையங்கள், சில பிரைவேட் ரிப்போர்ட்ஸஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. பர்டிகுலர்லி அந்த மாதிரி எதுவும் நடக்கல. அதுதான் உண்மையான விஷயம். உண்மை எங்க இருக்கிறது, கணிப்புகள் யார்கிட்ட துல்லியமா இருக்குன்றதை மக்களாகி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. அதே டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்கள்ல பெய்யக்கூடிய மழைகளை நம்ம முன்கூட்டியே கணிச்சிருந்தோம். முன்கூட்டியே ஒரு 5 தினங்களுக்கு முன்கூட்டியே தூத்துக்குடி, திருநெல்வேலியில மழை இருக்கிறது. குறிப்பாக இன்று தீவிரமான மழைப்பொழிவு 12ஆம் தேதி இருக்கிறதுன்றதை நம்ம எதிர்பார்த்திருந்தோம். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இன்றைய தினம் பதிவாக போகிறது. சோ அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு தென்கிழக்கு அந்தமான் நிக்கோபார் தீவு பகுதிகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 48 மணி நேரத்தில் முழுவதுமாக, அதாவது 48 மணி நேரத்தில் முழு அமைப்பு அந்த தாய்லாந்து, இந்த கம்போடியா பகுதியிலிருந்து வெளியே வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 48 ஹவர்ஸ் ஆகுன்ற மாதிரி எதிர்பார்க்கிறேன். கிட்டத்தட்ட நம்மளுக்கு 15, 16, 17 தேதிகளுக்குள்ள தமிழ்நாட்டை நெருங்கக்கூடும் என எதிர்பார்க்கிறோம். இன்னும் ஒரு 2 தினங்கள் தான் இந்த தாழ்வு பகுதி மழையை கொடுத்து கொண்டே இருக்கும். இதற்கு பின்னாடி இன்னொருத்தர் வராருல, சோ இவர் கொஞ்சம் தீவிரமான ஒரு அமைப்பு. சோ இது எங்க நகரும்னா இதுவும் தென் மாவட்டம் தான், இலங்கை தான். ஆக இதாவது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா தமிழ்நாட்டுக்கு வெள்ளம்? இந்த நிகழ்வே வெள்ளத்தை ஏற்படுத்தும். திருநெல்வேலியில சில இடங்கள்ல, தேனி, தென்காசி, மதுரை எல்லாம் சில இடங்கள்ல வெள்ளம் இருக்கும். ஆனால் பின்னாடி பின்னாடி வருகிறது பாருங்க. இந்த நிகழ்வுக்கு பின்னாடி அடுத்த 48 மணி நேரத்துல உருவாகி வரக்கூடியது இன்னும் இதோட தீவிரமாக இருக்கும். அதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இதோட தீவிரமா இருக்கிறார். அந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா 19ஆம் தேதி சுமத்ரா அருகே புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி அந்த நிகழ்வு 22ஆம் தேதி தென் தமிழக கடற்கரையை நோக்கி வந்துடும். ஆக இப்படி தொடர்ச்சியாக அடுத்தடுத்த அடுத்தடுத்த நிகழ்வுகளை தென் தமிழகம் எதிர்கொள்ள தயாராக இருந்து கொள்ளுங்கள். இப்போதான் மழையை தொடங்கியிருக்கு. உங்களுக்கு பருவமழை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் பெஞ்சதெல்லாம் வட மாவட்டங்கள் டெல்டா தான். இப்பதான் தென் தமிழகத்திற்கான ஏற்ற காலநிலை அமைப்புகள் உருவாகி இருக்கிறது. அதே போன்று இந்த டெல்டா மாவட்டங்கள் வட மாவட்டங்களுக்கும் இனிமே எந்த ஒரு குறையும் கிடையாது. எல்லா பகுதியிலுமே மழை பெய்து கொண்டே இருக்கும். ஆக தமிழ்நாடு எங்கும் எல்லா இடங்களிலும் பரவலாக சிறப்பான தரமான சுற்றுமழைகள் அமைந்திருக்கிறது இனி வரக்கூடிய நாட்கள்ல. இன்று தென் தமிழகம் டெல்டா மாவட்டங்கள பரவலாக மழையும், அநேக இடங்களிலும் பரவலாக மழையும். தென் மாவட்டங்கள திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி மாவட்டங்களிலும் தூத்துக்குடி மாவட்டங்களிலும் அதி தீவிர கனமழை எச்சரிக்கை என்பது கொடுக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.